simple suraikkaikoottu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் கால் கப் பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு கழுவி எடுத்திருக்கேன். கட் பண்ணி வச்ச சுரக்காய் பாதி சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா மூணு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அஞ்சு பல்லு பூண்டு, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு மூணு கப் அளவு சேர்த்து இது மாதிரி கலர் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, விசில் விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இது நல்லா இது மாதிரி வந்துட்டு நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். அது தாளிப்புக்காக ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே சீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகா ரெண்டு சேர்த்துக்கிறேன். இதை இப்போ வந்துட்டு எடுத்து அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பருப்புல சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது மாதிரி வந்து கலரி விட்டுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் இது மாதிரி வந்து கொதிக்க விட்டுக்கலாம். கடைசியாக அதில் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவும் சூப்பரான டேஸ்டியான சொரக்காய் கூட்டு ரெடி.